நம் மொழியை மற்ற மாநிலத்தில் மாநிலத்துக்காரர்கள், மொழிக்காரர்கள் இங்கே அங்கே பெருமையாக சொல்லி விடுவார்களா? அதை ஏற்றுக்கொள்வார்களா? ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்படி இருக்க இன்றைக்கு நம் தமிழை நாமே அழித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த ஏற்பாடு, இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இதை சிறப்பாக தமிழர் நீதி கட்சி ஏறுஉழவர் சங்கம் நடத்திக் கொண்டிருக்கிறது. சரியான செயல்பாடுகளிலே சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு இந்த அமைப்பு. தமிழ் களத்திலே நின்று தமிழர்களுக்காக போராடுகின்ற இயக்கம் தமிழர் நீதி கட்சி. தமிழர் நீதி கட்சி என்றாலே நமக்கெல்லாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நீதி கட்சியின் காலத்திலேதான் தமிழர்களுக்கு கொஞ்சம் நீதி கிடைத்தது. அதன் பிறகு தமிழர்களுக்கு நீதி யாரும் கொடுக்கவில்லை. நீதியை கேட்க ஒரு அமைப்பு இல்லாமல் இருந்தது. அது நம்ம தமிழர் நீதி கட்சி தான் ஒரு பெரிய அளவிலே பெரிய கட்சியாக இல்லாவிட்டாலும், சிறிய அளவிலே சிறிய கட்சியாக இருந்தாலும் கூட பெரிய கொள்கையை தூக்கி இந்த தமிழ் இனத்திற்காக போராடி கொண்டிருக்கிறது. இதற்கு ஒரு வரலாறு உண்டு. இது கடந்து வந்த பாதையெல்லாம் பூத்து குலுங்கும் பூந்தோட்டம் அல்ல. போராடுகின்ற கல்லு முள்ளும் கரடு மூலமாக புலியும் சிங்கமும் வாழ்ந்த காட்டுக்குள்ளே கடந்து வந்த பாதை இந்த தமிழர் நீதி கட்சி வரலாற்று பாதை. அப்படிப்பட்ட ஒரு நெருப்பு பாதையை கடந்து வந்திருக்கிற இந்த அமைப்பிலே தமிழர்கள் எல்லாம் உண்மையாக இணைந்து செயல்பட்டோமானால் தமிழகத்திலே, தமிழ்நாட்டிலே தமிழ் ஆட்சி வளரும், தமிழ் ஆட்சி ஏறும், தமிழர்கள் பேச்சு உயரும். அந்த அடிப்படையிலே உங்களை அழைக்கின்றேன் ஒரு பாடலை பாடி. சீரும் சிங்க தமிழர்களே, செயல்பட ஒன்றாய் சேருங்களே. சீரும் சிங்க தமிழர்களே, செயல்பட ஒன்றாய் சேருங்களே. தமிழர் நீதி கட்சியில் இணைந்து சமத்துவம் மலர்ந்திட செய்யுங்களே. புது சரித்திரம் படைத்திட வாருங்களே. சீரும் சிங்க தமிழர்களே, செயல்பட ஒன்றாய் சேருங்களே. இருட்டினில் உலகம் தவிக்கின்ற போது இன்பங்கள் நமக்கு தூரமடா.
இருட்டினில் உலகம் தவிக்கின்ற போது இன்பங்கள் நமக்கு தூரமடா. இளைஞர்கள் நமது இதயங்கள் ஒன்றாய் இணைந்தால் வாழ்க்கை மலருமடா. சீரும் சிங்க தமிழர்களே, செயல்பட ஒன்றாய் சேருங்களே. சுதந்திர நாட்டில் சுரண்டிடும் கூட்டம் சுயநலம் தேடி அலையுதடா. சுதந்திர நாட்டில் சுரண்டிடும் கூட்டம் சுயநலம் தேடி அலையுதடா. சுமைகளை தாங்கி ஏழைகள் வர்க்கம் உயரத்தில் அமைதி கலையுதடா. சீரும் சிங்க தமிழர்களே, செயல்பட ஒன்றாய் சேருங்களே. தேர்தல் நடந்திடும் காலங்கள் வந்தால் தேடிய வரும் பல கட்சியடா. தேர்தல் நடந்திடும் காலங்கள் வந்தால் தேடிய வரும் பல கட்சியடா. செய்த உடனே சிந்தனை மறந்து சீர்கெட வைப்பது காட்சியடா. சீரும் சிங்க தமிழர்களே, செயல்பட ஒன்றாய் சேருங்களே. சாதிகள் இரண்டில் பேதங்கள் காட்டி சண்டைகள் நடப்பது கொடுமையடா. சாதிகள் இரண்டில் பேதங்கள் காட்டி சண்டைகள் நடப்பது கொடுமையடான். சமத்துவம் ஒன்றே மலர்ந்திட செய்தார் சரித்திரத்தில் நல்ல பெருமையடான். சீரும் சிங்க தமிழர்களே, செயல்பட ஒன்றாய் சேருங்களே. தமிழர் நீதி கட்சியில் சேர்ந்து சமத்துவம் மலர்ந்திட செய்யுங்களே. புது சரித்திரம் படைத்திட வாருங்களே, புது சரித்திரம் படைத்திட வாருங்களே. தமிழர்களே, நம் தமிழ் பற்றி இன்றைக்கு நாம் பேசுகின்றோம். திருக்குறள் தமிழில் உருவானதுதான், தமிழரால் உருவானதுதான். இன்றைக்கு திருக்குறளை அகில உலகமும் பாராட்டிக் கொண்டிருக்கிறது. திருவள்ளுவர் நூல் மட்டும்தான் உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து நூல்களுக்கும் முதல் நூலாக விளங்கிக் கொண்டிருக்கிறது. எவ்வளவோ நூல்கள், கோடான கோடி நூல்கள் எழுதியிருக்கலாம், ஏராளமான அறிஞர்கள் படைத்திருக்கலாம். ஆனாலும் திருக்குறளை இன்னும் யாரும் தொட முடியவில்லை. அத்தகைய பெருமைக்கு உரியவர்கள் நாம நாம் உலகத்திலே முதல் மொழியாக விளங்கிக் கொண்டிருப்பதும் தமிழ். உலகத்திலே எல்லா மொழிக்கும் மூத்த மொழியாக விளங்கி கொண்டிருப்பதும் தமிழ். ஆதியில் உருவானவனும் தமிழனே, ஆதியில் உருவானதும் தமிழாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட உயர்ந்த மொழிக்கு உரியவர்களாக இருக்கக்கூடிய நாம் எந்த மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறோம்? எந்த மொழியில் பெயர் வைத்துக் கொண்டிருக்கிறோம்? எந்த மொழியில் வணிகத்தின் பெயரை வைத்துக் கொண்டிருக்கிறோம்? இந்த தமிழ்நாட்டிலே தமிழுக்கு இப்படி ஒரு அவல நிலை. தமிழ்நாட்டிலே திராவிட கட்சிகள் பல ஆண்டுகளாக ஆட்சி செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ தமிழால் வளர்ந்தவர்கள் தான் அவர்கள் எல்லாம். தமிழால் வளர்ந்து தமிழை தமிழரை ஏய்த்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. தமிழை ஒரு ஆட்சி மொழியாக ஆக்காத ஒரு ஆட்சி இந்த நாட்டிலே இருக்கு. எண்ணி பாருங்கள். தமிழ்நாட்டிலே தமிழ் ஆட்சியில் இருக்க வேண்டும். தமிழர்கள் பொங்கி எழ வேண்டும். தமிழர்கள் பொங்கி எழாதவரை இந்த தமிழில் தமிழ்நாட்டில் தமிழ் ஆட்சியாக ஒருபோதும் அமையாது. அதற்கு ஒரு அமைப்பு தேவை, ஒரு தளம் தேவை, ஒரு களம் தேவை. அதுதான் தமிழர் நீதி கட்சி என்கிற களம். இங்கே தமிழர்கள் மட்டுமல்லாது ஏறு உழவர்களும் ஒன்று கூட வேண்டும். ஏனென்றால் உழவு தொழில்தான் உலகத்தில் முதல் தொழில். அந்த தொழில் செய்கின்ற உழவர்களும் உலகத்துக்கே பண்பாட்டை காட்டி கற்றுக் கொடுத்த, உலகத்துக்கே நாகரிகத்தை கற்றுத்தந்த தமிழன் இன்றைக்கு தமிழ்நாட்டில் தமிழை ஆட்சி மொழி ஆக்காத ஒரு நிலையிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆங்கில மொழியிலே பிள்ளைகளை படிக்க வைத்து அழகு பார்க்கிறோம். அதில் என்ன இருக்கிறது அழகு? குழந்தைகளுடைய மூளை எப்படி தெரியுமா இருக்கிறது? அப்போதெல்லாம் வீட்டிலே உள்ள பெரியவர்கள் ஒரு எண்பது வயது அடைந்து விட்டார்கள் என்றால் அந்த குழந்தைகள் பாசத்தோடு அந்த பெற்றோர்களை, பாட்டன்மார்களை, பாட்டிமார்களை பாசத்தோடு பார்ப்பார்கள். அவர்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு என்றால் அவர்களை அன்போடு அழைத்து சென்று மருத்துவ வசதி எல்லாம் செய்து அவர்களை நீண்ட நாளைக்கு வாழ வைக்கும் வாழ வைப்பதற்காக பாடுபடுவார்கள். இன்றைக்கு இந்த ஆங்கில கல்வி வந்த பிறகு அந்த குழந்தைகள் எல்லாம் பாசத்தை இழந்து விட்டார்கள். மம்மி என்று போய்விட்டது. அம்மா என்பதில் தான் உண்மையான அன்பு இருக்கிறது. மம்மி என்பதிலே ஒரு அன்பும் கிடையாது, ஒரு பாசமும் கிடையாது. ஆக அதனால அந்த குழந்தைகளுக்கு ஒரு பத்து வயது அல்லது திருமண வயது வந்துவிட்டாலே தன் பெற்றோர்கள் பாரமாகி விடுகிறார்கள். முதியோர் இல்லத்திற்கு கொண்டு விட்டு விடுகிறார்கள். இருப்பது அவர்களுக்கு பாரமாக இருக்கிறது. ஆகையினால இந்த குழந்தைகள்லாம் எப்படி மூளை துருப்பிடிச்சிருக்குது, உண்மையிலேயே துருப்பிடிச்சுதான் இருக்குது. இந்த குழந்தைகளுக்கு துருப்பிடிச்சு போயிடும் நிலையை பற்றி ஒரு பாடல். எல்கேஜி இகேஜி ஏபிசி நம்ம இங்கிலீஷ் கான்வென்ட் என்னாச்சி, மூளை துருப்பிடிச்சு புண்ணாச்சி, நம்ம முன்னேற்றம் எல்லாமே மண்ணாச்சி. அம்மா மம்மியாக மாறிடுச்சு, அப்பாவோட பாடி சேர்ந்துடுச்சு. சும்மா இல்ல அத்தை ஆண்டியானா, இவன் சுய புத்தி இல்லாம பொண்டியானான்.
வெள்ள பரங்கி என விரட்டி விட்டோம், அவன் விரிச்ச வலையில தான் விழுந்து விட்டோம், கொல்லிய தலையில தான் சொரிஞ்சுகிட்டோம், பகுத்தறிவை தூர தள்ளி எரிஞ்சி புட்டோம். எல்கேஜி யூகேஜி ஏபிசி நம்ம இங்கிலீஷ் கான்வென்ட் என்னாச்சி, மூளை துரு புடிச்சி புண்ணாச்சி, நம்ம முன்னேற்றம் எல்லாமே மண்ணாச்சி. எட்டு அறிவினுக்கு தடை விரிச்சோம், வந்த எவ எவனு கோதம் கடை விரிச்சோம். எட்டு அறிவினுக்கு தடை விரிச்சோம், வந்த எவ எவனு கோதம் கடை விரிச்சோம். சட்ட நீதி ஆட்சி தமிழாகணும், நம் நாட்டில் சட்ட நீதி ஆட்சி தமிழாகணும். நம்ம தாய்மொழியிலேதான் எல்லாம் வேணும், நம்ம தாய்மொழியிலேதான் எல்லாம் வேணும். எல்கேஜி யூகேஜி ஏபிசி நம்ம இங்கிலீஷ் கான்வென்ட் என்னாச்சி, மூளை துரு புடிச்சி புண்ணாச்சி, நம்ம முன்னேற்றம் எல்லாமே மண்ணாச்சி, நம்ம முன்னேற்றம் எல்லாமே மண்ணாச்சி. நம்முடைய மொழி நாம் பாதுகாக்காமல் யார் பாதுகாப்பது? நாம் இந்த மொழியை பாதுகாக்காவிட்டால் உலகத்தில் வேறு மொழிக்காரர்கள் வந்து பாதுகாப்பார்களா? அவரவர் தாய் தகப்பனை எப்படி அவரவர்கள் பிள்ளைகள் பாதுகாப்பும் பாதுகாக்குமோ அது போன்றுதான் நம் தாயான தமிழ் மொழியை நாம் பாதுகாக்க வேண்டும். அதற்காக தமிழெல்லாம் இங்கே சிதைந்து கிடக்கிறார்கள், பிரிந்து கிடக்கிறார்கள். சாதி என்ற ஒரு கோட்பாடால் இன்றைக்கு எல்லாம் கூறுபட்ட விதமாக, மாறுபட்ட விதமாக ஒதுங்கி ஒதுங்கி போய் போய் கொண்டிருக்கிறோம். நமக்கென்ன, யாருக்கோ வந்தால் யாருக்கோ வந்தது போல் நாம் ஒதுங்கி செல்வதா? தமிழால் ஒன்றுபட வேண்டும். இங்கே ஆதியில் ஆதியில் சாதி இல்லை, பாதியில் வந்ததுதான் இந்த சாதி என்ற கோளாறு எல்லாம். பகுத்தறிவு வந்துவிட்டால் இந்த சாதி மறைந்துவிடும். அதைத்தான் தந்தை பெரியார் அவர்கள் சாதி ஒழிப்பதற்காக பகுத்தறிவை தமிழனுக்கு தந்துவிட்டாலே அவன் அனைத்தையும் புரிந்து கொண்டு அவன் சாதியற்ற ஒரு சமுதாயமாக, தமிழ் சமுதாயமாக உருவெடுப்பார்கள் என்று எண்ணினார். நாம் இன்றைக்கு சாதி என்கிற ஒரு விலங்குக்குள்ளே கட்டுப்பட்டு கடந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட நிலை நான் வேறு யாரும் நமக்கு கட்டிவிடவில்லை, நாமே அந்த கட்டுக்குள் அடங்கி கொண்டிருக்கிறோம். தூக்கி எறியுங்கள் அந்த சாதி என்ற விலங்கை உடைத்தெறிந்து விட்டு பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையே வெளியில் வா என்று புரட்சி கவிஞன் பாடினானே, எங்கே போனது அந்த? அவர் சொல்கிறார் பாருங்கள், பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையே வெளியில் வா, சிறுத்தையே வெளியில் வா. நம்பின பகலினை நள்ளிருள் என்றே சிம்பு பறவையே சிறகை விரி எழு, சிங்க இளைஞனே திருப்பு முகம் திரவிழி, இங்கும் நாட்டினில் இழுகழுதையாட்சியா, இடுகழுதையாட்சியாம். பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையே வெளியில் வா, சிறுத்தையே வெளியில் வா. கைவிரித்து வந்த கயவர் நம்மிடை பொய் விரித்து நம் புலன்கள் மறைத்து, கைவிரித்து வந்த கயவர் நம்மிடை பொய் விரித்து நம் புலன்கள் மறைத்து, தமிழுக்கு விலங்கிட்டு தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமை தமக்கென்பாரினில் வழி வழி வந்தவன் மரத்தனம் எங்கே, மொழி பற்றி எங்கே விழிப்புற்று எழுகே. பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையே வெளியில் வா, சிறுத்தையே வெளியில் வா. அப்படி புரட்சி கவிஞர் நம்மளை அவர் பாடிவிட்டு சென்றிருந்தாலும் கூட அந்த பாடல் கருத்துகள் நாம் மண் காதிலே ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் நாம் கவனத்திலே வைத்துக் கொண்டு தமிழர்கள் ஒன்றுபட வேண்டும். தமிழர் புரட்சி கவிஞர் சொல்லுகிறார், எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாக கண்டே என்று புரட்சி குரல் எழுப்பினார். தமிழர்கள் ஒன்றானால் இங்கு இருக்கின்ற தமிழின எதிரிகள் எங்கே ஓடி மறைவார் என்று யாருக்குமே தெரியாது. ஆனால் இங்கே இருக்கிற தமிழர்களை ஒன்று விடா ஒன்று சேர விடாமல் சில சாதி அமைப்புகளை அந்த தமிழக எதிரிகள் பலப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் நாம் புரிந்து கொண்டு இந்த சாதி என்கிற சாக்கடையை விட்டு நாம் வெளியே வர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு பாடல். நம் பொன்னான தமிழ் மொழி, நம் கண்ணான தமிழ் மொழி இன்றைக்கு பொன்னாகி போய்கொண்டிருக்கிறது. அதை வலியுறுத்தி, பொன்னான தமிழ் மொழியை மறந்து விடாதே, மறந்து விடாதே, கண்ணாக பிற மொழியை நினைத்து விடாதே, நினைத்து விடாதே, முத்தான தமிழ் பேச தயங்கிடலாமா, பித்தாக பிற மொழியில் மயங்கிடலாமா, பிற மொழியெல்லாம் பித்தளை போல, தமிழ் மொழி ஒன்றே தங்கத்தை போல, பொன்னான தமிழ் மொழியை மறந்து விடாதே, மறந்து விடாதே.
பிள்ளைகளை பள்ளிக்கு தான் அனுப்ப வேணுங்க, நம் பிள்ளை தமிழ் பேசும்போது மகிழ வேணுங்க. கொள்ளையழகு கொண்ட மொழி தமிழுதானுங்க, அத கொஞ்சி பேசி நெஞ்சில் அன்பை வளர்த்து கொள்ளுங்க. வெள்ளையழ நாட்டை விட்டு விரட்டி விட்டோங்க, வெள்ளக்காரன் பேசும் மொழியில் மாட்டிக்கிட்டோங்க. மறந்து விடாதே தமிழை, மறந்து விடாதே, மறந்து விடாதே தமிழை, மறந்து விடாதே. தமிழ் மொழியே தாய்மொழின்னு சொல்லி வச்சாங்க, உங்க தாய கூட மம்மின்னு கூப்பிடுறாங்க. தமிழ் மொழியே அமுதமுன்னு பாடி வச்சாங்க, இங்க தரம் இழந்து பிற மொழியே தேடி போறாங்க. தமிழ் மொழியே உயிர் மொழின்னு எழுதி வச்சாங்க, இங்க பிற மொழியில் பெயரை கூட சூட்டிக்கிறாங்க. மறந்து விடாதே தமிழை, மறந்து விடாதே, மறந்து விடாதே தமிழை, மறந்து விடாதே. வேற்று மொழிய விருப்பமாக ஏற்றுவிட்டாலும் தமிழ் ஊற்றுதானே நம் மனதில் பெருக வேணுங்க. நூற்றுக்கணக்கில் பிற மொழிகள் இருந்த போதிலும் தமிழ் ஏற்றம் பெற்ற கலாச்சாரம் எங்கும் இல்லைங்க. காற்று இன்றி உலகத்திலே உயிர்கள் ஏதுங்க, நாம் போற்றி புகழ தமிழுக்கிணை தமிழுதானுங்க. மறந்து விடாதே தமிழை, மறந்து விடாதே, பொன்னான தமிழ் மொழியை மறந்து விடாதே, மறந்து விடாதே. கண்ணாக பிற மொழியை நினைத்து விடாதே, நினைத்து விடாதே. முத்தான தமிழ் பேச தயங்கிடலாமா, பித்தாக பிற மொழியில் மயங்கிடலாமா? பிற மொழியெல்லாம் பித்தளை போல, தமிழ் மொழி ஒன்றே தங்கத்தை போல, தமிழ் மொழி ஒன்றே தங்கத்தை போல. தாய்மார்களே, நீங்கள் ஒவ்வொரு குழந்தைக்கும் தாயாக இருப்பீர்கள், அல்லது இன்னும் சிறு குழந்தைகள் ஒரு நாள் தாயாக மாறுவார்கள். அவர்களுக்காகத்தான் இந்த பாடலை பாடிக்கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு உங்கள் பெயர் ஆங்கில மொழியிலே பெயர் சூட்டப்பட்டிருந்தாலும் உங்கள் வருங்காலத்திலேயாவது உங்கள் பிள்ளைகளுக்கு, பெரியோர்கள் பேர பிள்ளைகளுக்காவது தமிழ் பெயரை சூட்டுங்கள். அந்நிய மொழியிலே பெயர் சூட்டி நம் நம்மை நாமே அவமானப்படுத்திக் கொள்ளாதீர்கள். அது நாம் தமிழுக்கு நாம் செய்கின்ற துரோகம், நமக்கே நாம் செய்கின்ற துரோகம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த பாடல்களை எல்லாம் நாங்கள் பாடிக்கொண்டு வருகிறோம். தமிழர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை, தமிழ் உணர்வை ஊட்டி இந்த தமிழ் சமுதாயம் மற்ற சமுதாயத்தை போல் மேலோங்க வேண்டும். அறிவிலும் படிப்பிலும் எல்லா வளர்ச்சியும் எல்லா திறமையும் இருக்கிறது தமிழிலே. அதை நாம் படிக்காமல் விட்டுவிட்டால் அடித்தளம் இல்லாமல் ஒரு கோபுரம் நிற்காது. அதுபோல்தான் நீ எத்தனை மொழியை வேண்டுமானாலும் கற்றுக்கொள், ஆனால் அடித்தளமாக இருப்பது தமிழாக இருக்க வேண்டும். அந்த அடித்தளம் ஆடினால் கோபுரம் சரிந்துவிடும். ஆகையினால் நம் தாய்மொழிதான் நமக்கு அடித்தளம் அதுதான் என்பதை உங்களை உணர்த்து உணர்த்து உணர்த்துவதற்காகவே இந்த பாடலை பாடுகின்றேன். தமிழா கொஞ்சம் இல்லடா, தமிழில் பதில் சொல்லடா. அம்மா மம்மியாவதா, அப்பா டாடியாவதா? தமிழா கொஞ்சம் இல்லடா, தமிழில் பதில் சொல்லடா. தாயின் பாலிலே ஊரும் மொழியடா, தமிழின் உயர்வடா, நீ தமிழில் பேசடா. நோயாய் பிறமொழி கலந்தால் நஞ்சடா, மோகம் ஏனடா, இது மோசம் தானடா. புது புது மொழிகளில் உறவெதற்கு, பிறர் போற்றிடும் மொழியாய் தமிழ் இருக்கு. எதுகை மோனை சிறப்பிருக்கு, வேறெத்தனை மொழிகளில் இது இருக்கு. நீ உணர்ந்தால் என்ன, உரைத்தால் என்ன, உயர்வே தமிழில் நிறைஞ்சிருக்கு. தமிழா கொஞ்சம் இல்லடா, தமிழில் பதில் சொல்லடா. அந்நியர் மொழியிலே அடிமையாய் வாழ்வதா, அன்னை தமிழைதான் பிள்ளைகள் மறப்பதா? என்னை உன் வாழ்விலே இசைத்திடு தமிழிலே, இதுதான் சுகமடா, இனித்திடும் தமிழடா. பிற மொழி கலப்படம் நமக்கு எதுக்கு, அந்த பேச்சின் சுவை என்ன நிறைஞ்சிருக்கு. உண்மையில் தமிழ்தான் உயிர் நமக்கு, நாம் உயர்ந்திட தமிழில் வழி இருக்கு. நீ உணர்ந்தால் என்ன, உரைத்தால் என்ன, தமிழே தமிழரின் ஒளி விளக்கு. என்றும் தமிழே தமிழரின் ஒளி விளக்கு. தமிழா கொஞ்சம் இல்லடா, தமிழில் பதில் சொல்லடா. அம்மா மம்மியாவதா, அப்பா டடியாவதா? தமிழா கொஞ்சம் இல்லடா, தமிழில் பதில் சொல்லடா.
பெரியோர்களே, இப்படியெல்லாம் தமிழுக்காக பல கருத்துள்ள பாடல்கள் நிறைந்திருக்கிறது. எனக்கு பின்னாலும் நிறைய தோழர்கள் பேச இருக்கிறார்கள். ஆனாலும் ஒரே ஒரு பாடலை புரட்சி கவிஞர் பாடிய பாடல், அநியாயம் தலைவிரித்து ஆடும் போது, கொடுமைகள் இங்கே கொந்தளித்துக் கொண்டிருக்கும் போது நாம் பொறுமையாக இருப்பதிலே பிரயோஜனம் இல்லை. அதைத்தான் கொடுமையை கண்டு கொலைவாளினை இடடா என்று புரட்சி கவிஞர் பாடுகிறார். கொலைவாளினை எடடா மிகு கொடியோர் செயல் அறவேன், கொலைவாளினை எடடா மிகு கொடியோர் செயல் அறவேன், குகைவாழ் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழான், அலைமா கடல் நிலவானினும் அணி மாளிகை ரதமே, அலைமா கடல் நிலவானினும் அணி மாளிகை ரதமே, அவையேறிடும் விதமே உனததிகாரம் நிறுகுவாய், கொள்ளைவாளினை எடடா மிகு கொடியோர் செயல் அறவேன், குகைவாழ் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழான், வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதையே புரிகுவதாம், வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதையே புரிகுவதாம், மகராசர்கள் உலகாளுதல் நிலம் யான் எனும் நினைவார், மகராசர்கள் உலகாளுதல் நிலம் யான் எனும் நினைவார், கொள்ளைவாளிமை எடடா மிகு கொடியோர் செயலறவே, குகைவாழ் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழான். இப்படி புரட்சி கவிஞர் நம்ம எல்லாம் போராடவும் களத்தில் நின்று வாதாடவும் களம் செல்லவும் நமக்கு இந்த பாடல்களை எல்லாம் வடிவமைத்து தந்திருக்கிறார். அதே போன்று இன்றைக்கு வேறு எந்த கட்சியும் சரிதான், தேர்தல் நேரத்திலே வரும் வாக்குறுதிகளை அள்ளித்தரும், ஆனால் ஒரு செயல்பாடும் இருக்காது. மறுபடியும் நாம் இலவசத்தில் ஏமாந்து இந்த ஏமாளி மக்களாகவே தான் வாழ்ந்து கொண்டிருப்போம். ஆகையினால் இலவசத்திற்கு விரும்பாதீர்கள். நல்ல களத்தில் நின்று தமிழுக்காக உயிரையே கொடுத்து போராடி கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு எது என்று அடையாளம் கண்டு அணிதிரண்டு வர வேண்டும். அலைகடலென நீங்கள் திரண்டு வந்தால் இந்த சாதி தானாக ஒழியும், ஆட்சி ஆட்சியிலே தமிழ் சிறப்பாக மலரும் என்பதை சொல்லிக்கொண்டு இதுவரை என்னுடைய பாடல்களை கருத்துக்களை செவி கொடுத்து கேட்டுக்கொண்டிருந்த என் தாயினும் மேலான தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் வாய்ப்பளித்த தமிழர் நீதி கட்சி தலைமைக்கும் எனது நன்றியையும் வணக்கத்தையும் மகிழ்ச்சியும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக தமிழக நீதி கட்சியின் தென்காசி மாவட்ட செயலாளர் ராஜ்பாண்டியன் அவர்கள் தற்பொழுது உரையாற்றுவார்.